என் tamil சொந்தங்களுக்கு வணக்கம். நான் வந்து இப்போ கனடாவுக்கு வந்திருக்கிறேன். ஒரு 3 வாரம் சத்சங்கம் இங்கே தான் நடக்கும். இந்தியா டைமுக்கு சத்சங்கம் நடக்கும். அதனால இந்தியா டைமுக்கு கனடா டைம்ல நான் சத்சங்கம் நடத்துவேன். மீட்டிங் எல்லாம் இருக்குது, அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கு. நீங்க விலாசம்லாம் கேட்டுங்க. நான் அங்கங்க இருக்கிறேன்ட்டு தெரியாது இல்லையா உங்களுக்கு? எனக்குமே தெரியாது எங்கெங்க இருப்பேன்ட்டு. ஆனால் கனடாவில் இருக்கிறேன், இப்போதைக்கு டொரண்டோவில் இருக்கிறேன். ஒரு டவுன் பேலஸ்னு ஒரு ஹோட்டலில் இப்போ தங்கியிருக்கிறேன். இங்கே இருக்கிறவங்க யாருன்னா கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த யூடியூப்ல வர அந்த ஃபோன் நம்பருக்கும் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா நீங்கள் என்னை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்னை சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க, என்னை கூட பேசணும்னு நினைக்கிறவங்க கால் பண்ணுங்க. கனடாவை சுற்றி பார்க்கறது தான் வந்திருக்கிறேன். கூட உங்களையும் மீட் பண்ண முடியும்னா மீட் பண்ணுவேன். டைம் அலாட் பண்ணுவாங்கன்னா அலாட் பண்ணி தருவாங்க. வணக்கம்.